Sachidananda Sadguru Sainath Maharaj Ki Jai. சதானிம்ப விருக்ஷத்ய மூலாதிவாசா சுதாஸ்ராவினம் திக்தமப்ய பிரியம் தம்ம தரும் கல்ப விருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். Gopuram Tv அனைத்து சாயி பக்தர்களுக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். சாய்ராம். வருகின்ற வியாழக்கிழமை பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று பௌர்ணமி. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா விசேஷமான பௌர்ணமி. அதாவது வேதங்களை அமைத்த வேத வியாசரின் வியாச பூஜையிலே இந்த பௌர்ணமி தினமானது நமது ஞானசாய் பாபா ஆலயத்திலே மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்படுகின்றோம். அதாவது குருவுக்கு குருவாக விளங்கக்கூடியவர் வேத வியாசர், அவர்தான் விஸ்வகுரு. நம்ம அன்றைய தினத்துல இந்த குரு ஆலயத்துக்கெல்லாம் போய் குருவை தரிசனம் பண்ணோம்னா பலன் ஜாஸ்தி. நமது ஞானசாய் பாபா ஆலயத்துல அன்னைக்கு பாத்தீங்கன்னா காலம்பரை ஆறு மணிக்கு காக்கடா ஆரத்தி, ஏழு முப்பது மணிக்கு நமது கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு கோ பூஜை நடைபெறும், பித்ரு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து எட்டு மணிக்கு பக்தர்கள் திருக்கரங்களால் காலம்பரை நீங்க எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா பாபாவோட பாதத்துல அன்னைக்கு எட்டு மணிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதனைத் தொடர்ந்து மதியம் பன்னிரெண்டு மணி அளவிலே மதிய ஆரத்தி. அதனைத் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை, அதாவது ஒருவர் அனைவருக்காகவும் அனைவரும் ஒருவருக்காகவும் செய்யப்படுவது இந்த கூட்டு பிரார்த்தனையில் அவ்வளோ பலம் ஜாஸ்தி. அந்த கூட்டு பிரார்த்தனையை கலந்துக்கிட்டீங்கன்னா முடியாதவங்க அந்த பேரு நட்சத்திரம் எதுக்கு உடம்பு சரியில்லையோ என்ன பிரார்த்தனைகளோ அந்த பிரார்த்தனையை வந்து மெசேஜில் போடுங்க. உங்களுக்கு அந்த கூட்டு பிரார்த்தனைகளை உங்க பேரை படிச்சு உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதனைத் தொடர்ந்து சாயந்தரம் வந்து ஆறு மணி அளவில் சத்தியநாராயண பூஜை, சாயி சத்தியநாராயண பூஜை நமது ஞானசாய் பாபா ஆலயத்திலே ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இந்த சத்தியநாராயண பூஜை மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு பௌர்ணமிக்கு பண்ணீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ள அந்த என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்கிறார் பாபா. இங்க பாபாவுக்கு வந்து காது கேட்குன்னு சொல்லுவோம், ஆசீர்வாதம் அடிக்கடி ஆசீர்வாதம் பண்ணுவார் எல்லாருக்கும். அதாவது கலியுகத்திலே சத்தியமாக ஏழ்மை விலகக்கூடிய விரத பூஜை என்றால் அது சத்தியநாராயண பூஜை தான். ஏன்னா சத்தியநாராயணரே சொல்லியிருக்கார், சத்தியமாக இந்த கலியுகத்திலே ஏழ்மை விலகும். நீ யார் ஒருவர் பக்தி சிரத்தையுடன் இந்த சத்தியநாராயண பூஜையை செய்கிறார்களோ அவர்களுடைய துன்பங்கள் தீரும் அப்படின்னு சத்தியநாராயண பெருமான் சொல்லியிருக்காரு. அது மாதிரி சத்தியமாக இந்த ஏழ்மை விலகக்கூடிய சத்தியநாராயண பூஜையில கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. அன்னைக்கு குரு பூர்ணமியில ஆஹ் முடிந்த அளவு அன்னதானம் கொடுங்க. யாராருக்கெல்லாம் பசிக்குதோ அவங்களுக்கு ஒரு பத்து பேருக்குனாலும் அந்த சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்னா உணவே பிரம்மம்னு பாபா சொல்லியிருக்கார். திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்கார், யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை தானே. நம்மளை படைத்த இறைவனுக்கு ஒரு பச்சை இலையாவது வைக்கணும். நம்ம சாப்பிடும்போது ஒரு பிடி சாப்பாடு கொடுக்கணும். ஒரு ஒரு பசுவுக்கு ஒரு வாய், ஒரு வாய் பசுவுக்கு கொடுக்கணும். இது மாதிரி திருமந்திரத்தை சொல்லியிருக்காரு. அதே தான் பாபாவும் வந்து உணவே பிரம்மம்னு சொல்லியிருக்காரு. மகா பெரியவாள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்காக தினசரி பண்ண முடியலன்னா ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வச்சுக்கோங்க, மொத்தமா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட நாள்ல யாருக்கெல்லாம் பசிக்குதோ அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுங்க, பழம் கொடுங்க. இந்த சத்யநாராயண பூஜையில கலந்துங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ள சத்தியமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுடைய என்ன பிரார்த்தனைகள் வேண்டிட்டு நீங்க பண்றீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். ஞான சாய்பாபாவின் பரிபூரண ஆசீர்வாதம்.
ஸ்ரீ சாயிநாதா ஸ்ரீ சாயிநாதா, ஷீரடியில் அமர்ந்து அருளும் ஈசா ஸ்ரீ.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.